ஞானகுரு அவர்கள் போகமா மகரிஷியை பற்றி சில நுண்ணிய உபதேச கருத்துக்களை இதில் வெளிப்படுத்தியுள்ளார்கள். காரணம், இன்றைய உலகம் விஞ்ஞானத்தினால் கடும் விஷத்தன்மைகள் பாய்ந்து கொண்டிருக்கின்றது. அவைகளை மாய்ப்பதற்காக அந்த போகமா மகரிஷி புவனேஸ்வரி இந்த புவனம் தனக்குள் உருவாக்கும் சக்தியை தனக்குள் உருவாக்கினாரோ. ஏனென்றால் புவனம் என்றால் இந்த பூமிக்குள் உருப்பெற்ற அனைத்து சக்திகளுமே இந்த உடலுக்குள்ளும் உண்டு. ஆக அந்த சக்திகள் எவ்வாறு உரு பெற்றதோ, புவனம் இந்த பூமி உருவாக்கியதோ, அந்த சக்தியை தனக்குள் உருவாக்கி அதை அவர் வளர்த்து கொண்டார். ஆக அவர் அதை வளர்த்து அதை போகித்தார். இதை போன்றுதான் நீங்கள் ஒவ்வொருவரும், அதாவது நாம் அனைவரும் அந்த போகமா மகரிஷியை போன்று இந்த புவனத்தின் சக்தியை போகர் எப்படி மோகித்தாரோ போகித்தாரோ அதே நிலையில் உங்களுக்குள் அந்த மோகத்தின் தன்மையை அது ஊடுருவி வளர்ந்து மெய் ஒளியாக வளர வேண்டும் என்று ஞானகுரு அவர்கள் நமக்கு அந்த போகமா மகரிஷி பெற்ற புவனேஸ்வரி என்ற சக்தியை நாமும் அந்த போகித்த நிலையை இந்த விஞ்ஞான உலகில் வரக்கூடிய கடும் விஷத்தன்மைகளை மாய்க்கச் செய்வதற்கு இதை பெரும்படி உபதேசிக்கின்றார். அவர் எப்படி தன் உடல் பெறும் உணர்வுகளை மாற்றிவிட்டு ஒளியின் சரீரமாக அவர் ஆனாரோ, அதே சமயத்தில் அவர் வாழ்ந்த காலத்திலும் சரி, அவர் அந்த விண்ணுலக ஆற்றலை பெற்று தனக்குள் வளர்ச்சி பெற்ற காலத்திலும் சரி, ஒவ்வொரு மனிதரையும் அவர் மகிழ செய்ய வேண்டும் என்ற நிலையில் தான் அணுகி வந்தார். ஒவ்வொரு உயிரையும் கடவுளாக மதித்து உடலை அந்த புவனமாக ஆலயமாக மாற்றும் ஆற்றலாக அதை மதித்து அந்த ஆலயத்திற்குள் புனித நிலைகள் பெற வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனையும் அது பிரார்த்தித்து ஒவ்வொரு மனிதனும் மகிழச் செய்ய வேண்டும், ஒவ்வொரு மனிதனும் மகிழ வேண்டும் என்ற உணர்வைத்தான் அவர் பாய்ச்சினார். ஆக அவர் அதை எவ்வாறு பாய்ச்சினாரோ இதை போன்றுதான் நமது குரு மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரும் எமக்கு இந்த அருள் வழியை காட்டி ஒவ்வொரு உயிரையும் நீ கடவுளாக மதிக்க வேண்டும், உடலை ஆலயமாக மதிக்க வேண்டும், கொடுத்த உயர்ந்த சக்திகளை அவர்களுக்குள் ஆழமாக பதிவு செய்து ஒரு நிலத்தை பண்படுத்தியது போன்று மெய்ஞானிகள் உணர்வை நீ பதிவு செய்ய வேண்டும். ஆக கலைகள் இதை போன்ற நிலைகள் இருந்தாலும் அதை அகற்றக்கூடிய நிலையாக நீ இதை செயல்படுத்த வேண்டும் என்று குரு காட்டிய வழிப்படிதான் இதை செய்கின்றோம். ஆக இதை எந்த அளவிற்கு நாங்கள் உங்களுக்குள் அஞ்ஞான வித்துகளை பதிவு செய்தாலும் அதை எந்த அளவிற்கு நீங்கள் பெற வேண்டும் என்று விரும்புகின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்குள் அந்த சக்தி அதை நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும் என்று சொல்லிவிட்டு ஞானகுரு அவர்கள், அதாவது ஓம் ஓ எம் என்ற இந்த பிரணவத்தின் தத்துவத்தை இந்த உபதேச வாயிலாக நமக்கு கொடுத்து அந்த போகர் அந்த ஓங்கார அந்த நாதத்திற்குண்டான சக்திகளை போகரும் சரி மற்ற ஞானிகளும் சரி அவருடைய ஆற்றலை அவர் எவ்வாறு வளர்த்து கொண்டார்கள், எவ்வாறு பெற்று தங்களுக்குள் அந்த ஆற்றல் மிக்க நிலைகளாக வளர்த்து கொண்டார்கள் என்பதை நாமும் அதை பெற்று அந்த ஆற்றலை பெறுவதற்காக இதை உணர்த்துகின்றார்கள்.
ஒரு நெடியான உணர்வை நாம் சுவாசித்தோம் என்றால் அடுத்த கணமே ஒரு வெடிநிலை கொண்டு லொக்கு லொக்கு என்று நம்மை மீறி அந்த இருமல் வருகின்றது. அந்த நெடி தாங்க முடியவில்லை. அது இது போன்றுதான் ஒரு உணர்வின் தன்மை மற்ற உணர்வின் தன்மை தாங்கவில்லை என்றால் அது வெடிக்கும் தன்மையாக இயக்கும். இதை கவனமாக நாம் கேட்க வேண்டும் என்று சொல்லி, ஏனென்றால் ஒவ்வொரு உணர்வின் தன்மை சுவாசிக்கும் பொழுது இந்த நிலை ஆகின்றது. ஆக இதையெல்லாம் மாய்க்க வல்ல நிலையை நீங்கள் எந்த அளவிற்கு கரண்ட் வைத்திருக்கின்றீர்களோ, அதாவது அந்த காந்த சக்தி, உதாரணமாக கரண்ட் எந்த அளவுக்கு நாம் வீட்டில் இணைப்பு கொடுத்திருக்கின்றோமோ அதற்கு தக்க எண்ணிக்கையிலே நாம் பல்புகளையும் மற்ற சாதனங்களையும் போடலாம். ஆக விஞ்ஞானிகள் இப்படித்தான் இதை நிரூபிக்கின்றார்கள். அதே சமயத்தில் மிக மிக அழுத்தமான நிலைகள் கொண்டு இதே விஞ்ஞான முறைப்படி காற்றின் தன்மையை அழுத்தி கொடுத்தோம் என்றால் அது எந்த பொருளாக இருந்தாலும் ஆவியாக மாற்றி விடுகின்றது. ஆவியாக மாற்றி தூசிகளாக மாற்றி விடுகின்றார். உலோகத்தையும் இப்படி உயர் அழுத்தமான தன்மைகள் கொண்டு ஆவியாக மாற்றி தூசிகளாக பவுடர்களாக மாற்றுகின்றனர். ஆக இந்த காற்று அழுத்தமே எதிலே வந்தது? அதாவது ஹைட்ரஜன் தனக்குள் இருக்கக்கூடிய காந்த அழுத்த சக்தி நிலைகள் அழுத்தத்தை இந்த அணுவின் தன்மையை தனக்குள் கூட்டி இது நிலுவையாக கொண்டு அழுத்தப்படும் பொழுது அந்த நுண்ணிய அணுக்களின் தன்மை இது கதிரியக்கம். அதே நுண்ணிய அணுக்கள் ஒன்றோடு ஒன்று மோதியவுடன் அனைத்தும் ஆவியாக மாற்றுகின்றது. அதாவது ஞானகுரு அவர்கள் இங்கே சொல்லக்கூடிய விளக்கம் ஹைட்ரஜன் அந்த அணுவின் தன்மையை நிலுவையாக கொண்டு நாம் ஞானிகள் காட்டிய வழியில் அழுத்தப்படும் பொழுது நுண்ணிய நிலைகள் எப்படி அவர்கள் விஞ்ஞானிகள் காற்றழுத்தத்தை கொண்டு மற்ற நிலைகளை தூசிகளாக மாற்றுகின்றார்கள், இதுபோன்று தூய்மையான தன்மைகளை நாம் நஞ்சு கொண்ட நிலைகளை அதை ஆவியாக மாற்றக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் ஓம் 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 ஈஸ்வரா குருதேவா ஓம் ஓம் என்ற இந்த சுவாசத்தின் தன்மையை ஞானிகள் மகரிஷிகள் உணர்வு கொண்டு நாம் அந்த உணர்வோடு நாம் ஓம் ஈஸ்வரா ஓம் என்று இந்த உயிரின் நிலைகள் கொண்டு நாம் சுவாசித்தோம் என்றால் இந்த உயிரின் துடிப்பு கொண்டு நம் உடலுக்குள் இருக்கும் காந்த செல்களை அது இயக்கும், கரண்டை அதிகமாக உண்டாக்கும். ஏனென்றால் எந்த அளவிற்கு கரண்ட் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அதற்கு எண்ணிக்கையிலே பல்புகளும் சாதனங்களும் எரிகின்றது என்று முதலிலேயே குருநாதர் சொன்னார். அதைப்போல் நாம் இன்று விண்ணுலக ஆற்றலை பெற்று மிக சக்தி வாய்ந்த ஞானிகளாக மகரிஷிகளாக அவர்கள் சென்ற பாதையில் நாம் செல்ல வேண்டும் என்றால் நமக்கும் அந்த கரண்ட் வேண்டும், அந்த காந்த சக்தி வேண்டும். ஆக அதைத்தான் நமக்குள் இருக்கக்கூடிய காந்த செல்களை காந்த சக்தியை நமக்குள் கூட்டும் விதமாக இந்த உயிரின் துடிப்பு நிலைகள் கொண்டு ஓம் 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 ஈஸ்வரா குருதேவா. ஏனென்றால் அடிக்கடி நாம் தியானத்தில் அதனால்தான் இதை சொல்லுகின்றோம். அது ஆத்ம சுத்தி செய்தாலும் சரி, மற்ற எந்த நேரத்திலும் சரி, ஓம் என்ற இந்த நாதத்தின் தன்மையை ஞானிகள் மகர்ஷிகள் காட்டிய வழி நாம் உயிரோடு ஒன்றி ஓம் ஈஸ்வரா ஓம் ஈஸ்வரா ஓம் ஈஸ்வரா என்ற இந்த உணர்வின் ஒளியை நாம் அதை ஏற்றி கொடுக்கும் பொழுது அந்த போகமா மகரிஷி எவ்வாறு இந்த ஆற்றலின் தன்மை தனக்குள் பெற்று வளர்த்தாரோ அந்த பிரணவத்தின் முக்கியத்துவத்தை இங்கே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றோம். ஏனென்றால் இதையெல்லாம் உங்களுக்கு சாதாரணமாக கொடுப்பதில்லை. எந்த அளவிற்கு நீங்கள் எண்ணி ஏங்கி அந்த ரிஷிகள் காட்டிய நிலைகள், மகரிஷிகள் காட்டிய நிலையில் இந்த ஆற்றலை பெற வேண்டும் என்று அந்த சக்தியை வளர்த்து கொண்டு அது அந்த உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்று எண்ணுகின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு அந்த சக்தி கிடைக்கும். ஆகவே குரு காட்டிய நிலையிலே உங்களுக்கு இதை கொடுக்கின்றோம். ஆக ஓம் என்று சொல்லும் பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய காந்த செல்களை இயக்கி கரண்ட்டை அதிகமாக உண்டாக்கி தட்டி எழுப்பி அந்த உணர்வின் வேட்கைகள் நமக்குள் வெப்பத்தின் நிலைகளாக அன்று போகர் காட்டிய அந்த உணர்வின் தன்மை ஓமுக்குள் உணர்வின் தன்மை கொண்டு என்று எவ்வாறு எந்த மெய்ஞானிகள் எடுத்துக்கொண்டார்களோ அந்த உணர்வின் அலையை வித்தாக பதிவு செய்யும் உணர்வைத்தான் இங்கே தூண்டுகின்றேன் என்று ஞானகுரு சொல்லி அந்த உணர்வின் வித்தை உங்களுக்குள் பதிவு செய்து கொண்ட நிலையை நீங்களும் அதே உணர்வோடு ஓம் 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 ஈஸ்வரா என்று எண்ணும் பொழுது அந்த உணர்வோடு சுவாசிக்கும் பொழுது அந்த ஆற்றல் மிக்க நிலைகள் உங்களுக்குள் பெருகும். உங்கள் உடலுக்குள் எங்கெல்லாம் காந்தத்தை அதை சேமிக்க வேண்டுமோ, அந்த ஆற்றலை பெருக்க வேண்டுமோ, அந்த உடலில் இருக்கக்கூடிய அணுக்களிலும் சரி, உயிரோடு ஒன்றிய நிலைகளும் சரி, அந்த காந்தத்தை ஓம் என்று சொல்லும் பொழுதெல்லாம், நினைக்கும் பொழுதெல்லாம், உணர்வுடன் கூடி வெளிப்படுத்தும் பொழுதெல்லாம் அதிகமான நிலைகள் அந்த காந்த சக்தியை கூட்டி, என்றால் நம் உடலில் எத்தனை பிடித்தங்கள் இருக்கும், மாற்றமான நிலைகளும் இருக்கும், தேய்மானம் இருக்கும். அதையெல்லாம் ஆகாதபடி அந்த தேய்மானத்தை சரி செய்து எலும்புகளுக்கும் சரி, நரம்புகளுக்கும் சரி, உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கும் சரி, இந்த காந்த சக்தியை கூட்டச் செய்து அந்த அழுத்தத்தின் நிலைகள் கொண்டு எந்த தீய சக்தியாக இருந்தாலும் அதை ஆவியாக்கி உணவின் தன்மை ஒளி ஒளியாக மாற்றும். இதைத்தான் ஞானகுரு அவர்கள் இங்கே குருவின் பலம், குருவினுடைய பலமாக நீங்கள் இதை பெற்று பழக வேண்டும் என்று சொல்லினார். இதை போகர் அவர் இந்த ஓங்கார நாதத்தின் நிலைகளை அந்த போகமா மகரிஷி அவருடைய வாழ்நாளில் இந்த விண்ணுலக ஆற்றலை அந்த ஓங்காரத்தின் தன்மை அவர் எதை சுவாசித்தாரோ, எவ்வாறு சுவாசித்தாரோ அதை போன்று நாமும் சுவாசித்து அந்த தாவரத்தின் நிலைகளும் ஒவ்வொரு ஞானியின் சுவாச எண்ணத்துடன் அவர் எவ்வாறு அந்த ஆற்றலை தங்களுக்குள் பெருக்கி தீமைகளை நஞ்சினை ஒளியாக மாற்றி விண் சென்றார்கள் என்ற நிலையும், ஏனென்றால் இதையெல்லாம் குரு இப்பொழுது உங்களுக்குள் உபதேசிக்கிறேன் என்றால் அந்த போகமா மகரிஷியும் சரி, அவரை போன்ற ஞானிகளும் மகரிஷிகளும் அவர் எவ்வாறெல்லாம் இந்த பிரணவத்தின் தத்துவத்தை பெற்று நஞ்சினை வென்று உணரை ஒளியாக மாற்றிடும் பக்குவத்தை பெற்றார் என்பதை அதையெல்லாம் அறிவதற்காக காட்டிற்குள் என்னை சுற்றச் சொன்னார். அந்த சந்தர்ப்ப நிகழ்ச்சிகள் கொண்டு அதையெல்லாம் உணர்ந்த பிற்பாடுதான் உங்களுக்குள்ளும் இதை பதிவு செய்கின்றேன். நீங்கள் எந்த அளவுக்கு இது கூர்ந்து கவனிக்கின்றீர்களோ உங்களுக்குள் இது பதிவாகி விடுகின்றது. அது ஒரு முறை, ரெண்டு முறை, மூன்று முறை இது குரு வெளிப்படுத்திய நிலைகளை அந்த போகமா மகரிஷியினுடைய அருள்சக்தி பெற வேண்டும். அவர் பெற்ற அந்த ஓங்காரத்தின் நிலைகளை, அவர் சுவாசித்த நிலைகளை, அவர் பெற்ற தாவர இனத்தின் ஆற்றல்களை, புவனத்தின் சக்திகளை பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வுடன் அதை பதிவாக்கி ஓம் ஈஸ்வரா என்று உங்களுக்குள் நீங்கள் எண்ணினால் அந்த போகமா மகரிஷியின் அருள் ஒளி கலந்த உணர்வுகள் உங்களுக்குள் தோன்றும். அந்த சுவாசிக்கும் நிலை உங்களுக்குள் இது மீண்டும் மீண்டும் எண்ணும் பொழுது எவ்வளவு கவலையாக இருந்தாலும் உடனே மாறி உங்களுக்குள் அந்த எண்ணத்தின் வலுவை பார்க்கலாம். இது உங்கள் அனுபவத்திலே நீங்கள் பார்க்கலாம் என்று குரு சொல்லி, ஏனென்றால் இதையெல்லாம் நீங்கள் உங்களுக்குள் சோர்வடைந்த நேரத்திலே, கவலைப்படும் நேரத்திலே அதை மாற்றி அமைப்பதற்குத்தான் அந்த உயர்ந்த சக்தியை ஒரு மின் ஓட்டத்தை போன்று, ஒரு இரத்த ஓட்டத்தை போன்று இது ஆத்ம சுத்தி என்ற பயிற்சியாக உங்களுக்கு கொடுக்கின்றோம். அதை இதற்கு முன்னாடி சேர்ந்த முந்தைய அழுக்கையும் இது போக்க முடியும். அது அதே சமயத்தில் அந்த மகரிஷியுடைய சக்திகளை உங்களுக்குள் ஒரு இரத்த ஓட்டமாக, மின்சாரத்தை போன்ற ஒரு ஓட்டமாக தொடர்ந்து உங்களுக்குள் உடல் முழுவதும், உடல் இருக்கக்கூடிய அணுக்களிலும், உங்கள் ஆன்மாக்களிலும், உங்கள் ஜீவ அணுக்களிலும், ஜீவ ஆன்மாக்களிலும், உயிரான்மாக்களிலும், உயிரிலும் அந்த மகரிஷிகளுடைய எண்ண ஓட்டமாக உங்களுக்குள் பெருக்கச் செய்யவே எமது குரு காட்டிய அருள்வழியில் போகமா மகரிஷி பெற்ற அந்த ஓங்காரத்தினுடைய சக்தியை, பிரணவத்தினுடைய ஆற்றலை உங்களுக்குள் காந்த செல்லுகளுக்குள் கரண்டை அதிகமாக உற்பத்தி செய்யும் விதமாக அந்த மகரிஷிகள் ஞானிகள் காட்டிய வழியிலே உங்களுக்குள் அதை பதிவு செய்கின்றேன். அவர் எப்படி அந்த புவனேஸ்வரி என்ற இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய அணுக்களை அது உயர்ந்த உணர்வாக போகித்து உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களிலும் சக்தி வாய்ந்ததாக அவர் உருவாக்கினாரோ, உணவை ஒளியாக மாற்றினாரோ, அவர் பெற்ற அந்த ஆற்றலை, அந்த போகமா மகரிஷியினுடைய ஆற்றலை ஒவ்வொருவரும் பெற வேண்டும். அந்த மின் ஆற்றலை பெற வேண்டும், உயிரோடு ஒன்றி ஒளிநிலை பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் ஆத்ம சுத்தி என்று யாரெல்லாம் இதை எண்ணி அந்த போகமா மகரிஷியின் அருள் பெற வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ அந்த அருளை பரிபூர்ணமாக பெற்று அதே சமயத்தில் சாந்தத்தை உருவாக்கும் காந்தமாக, ஏனென்றால் அதிக சக்தி வாய்ந்த உணர்வுகளை நாம் எடுக்க வேண்டும் என்றால், அதை நமக்குள் எடுத்து பெருக்க வேண்டும் என்றால் அந்த காந்த சக்தியின் தேவை, அதற்குண்டான சாந்தமும் தேவை. ஆகவே நாம் எடுக்கக்கூடிய அந்த ஓம் ஈஸ்வரா ஓம் ஈஸ்வரா என்று உயிரோடு ஒன்றி மகரிஷிகளோடு நினைவை செலுத்தி அதை எடுத்தாலும் அந்த காந்த சக்தியை நாம் கூட்டினாலும் அதை சாந்தத்தை உருவாக்கக்கூடிய சக்தியாக வர வேண்டும். அந்த சாந்தத்தின் அடிப்படையிலேயே ஞானிகள் மகரிஷிகள் உணர்வுகளை, அதாவது இந்த விஞ்ஞானத்திலே அதாவது அக்ரிகல்ச்சர் என்று சொல்லக்கூடிய நிலைகள், சொட்டு நீர் பாசனம் என்று சொல்லுகின்றார்கள். இதுபோன்று நாம் ஒவ்வொரு உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களிலும் அந்த சொட்டு நீராக அந்த முருகன் சிலையில எப்படி அங்கே அந்த நீர் அங்கே பட்டு அதிலிருந்து வெளிப்படக்கூடிய வெக்கை அலைகளை அந்த மனங்களை சுவாசிக்கும்படி போக செய்தாரோ, அதுபோன்று நம் உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களிலும் அந்த முருகன் சிலையிலிருந்து வெளிப்படக்கூடிய சக்தி போன்று போகமா மகரிஷியுடைய அருள் சக்திகளை நாம் நம் அணுக்களுடைய முகப்புகளை இணைத்து உயிரோடு ஒன்றி அவர் எப்படி சப்தரிஷி மண்டலத்தின் அங்கமாக இன்று இருக்கின்றாரோ அந்த ஆற்றலை நாமும் பரிபூர்ணமாக பெற வேண்டும். அதற்கு இந்த ஓம் என்ற பிரணவத்தின் தத்துவத்தை கூட்டி சாந்தத்தை உருவாக்கும் காந்தத்தை கூட்டி உயிரான ஈசனுக்கு பேரருள் பேரொழியாக மாற்றக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் ஞானகுரு அவர்கள் இந்த பிரணவத்தின் தத்துவத்தை குருபலமாக குரு வழியில் நாம் பெற வேண்டியதாக நமக்கு உபதேசித்து அருள்கின்றார்கள். ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா குருதேவா.